தேவக்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ நவநீத கிருஷ்ண சுவாமி திருக்கோவிலில் 21ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு பக்தர்கள் பூக்களை சமர்ப்பித்து வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ரஸ்ஸா ஜமீன்தார் காலனியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் திருக்கோவிலில் 21ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு சுதர்சன ஹோமம் மற்றும் பக்தர்கள் பூக்கள் சமர்ப்பித்தல் வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமி சன்னதி முன்பு புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை வைத்து உற்சவர் கிருஷ்ணரை எழுந்துருள செய்தனர். தொடர்ந்து சுதர்சன ஹோமம் நடைபெற்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனையடுத்து மாலை விநாயகர் கோவிலில் இருந்து ஏராளமான பெண்கள் மல்லிகை, கனகாம்பரம், செவ்வந்தி, முல்லை உள்ளிட்ட பல வகையான பூக்களை எடுத்து மங்கள வாத்தியங்கள் மற்றும் வான வேடிக்கைகளுடன் ஊர்வலமாக வலம் வந்து கிருஷ்ணருக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். விழாவை முன்னிட்டு கோவில் முழுவதும் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டன. தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் அன்னதானமும் நடைபெற்றது. ரெட்டணை ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ அழகிய வரதராஜ பெருமாள் ஆலய ஸ்ரீமத் கிருஷ்ண ஜெயந்தி விழா மற்றும் கோகுலாஷ்டமி வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமத்தில் எழுந்து அருள் பாலித்து வரும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ அழகிய வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர்கள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து கோவில் முன்பு எழுந்தருளினார் மற்றும் இளைஞர்கள் பங்கு பெற்று உரியடி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து சிறுவர் சிறுமியர் பஜனையுடன் ராதே கிருஷ்ணர் வேடமணிந்து நாட்டியம் ஆடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து ரெட்டணை கிராம வீதிகளில் உரியடி வைபவம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிருஷ்ண ஜெயந்தி விழா குழுவினர் மற்றும் ரெட்டணை கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். மஞ்சள் நீராடி கோபியர்கள் கோலாட்டத்துடன் உரியடி திருவிழா கோலாகலம். திண்டுக்கல் YMR பட்டி கிருஷ்ணன் கோவிலில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு மஞ்சள் நீராடி கோபியர்கள் கோலாட்டத்துடன் கோலாகலமாக உரியடி திருவிழா நடந்தது. திண்டுக்கல் YMR பட்டி கிருஷ்ணன் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் கிருஷ்ண ஜெயந்தியையொட்டி 5 நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி கிருஷ்ண ஜெயந்தியையொட்டி கோவிலில் திருவிழா தொடங்கியது. காலையில் சுவாமிக்கு பால், பழம், சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான பொருட்களால் அபிஷேகம், சிறப்பு அலங்காரம் நடந்தது. அதனைத் தொடர்ந்து இரவு 8 மணி அளவில் மஞ்சள் நீராடி கோபியர்கள் கோலாட்டம் ஆடி உரியடி திருவிழா நடந்தது. பின்னர் இரவு 8:30 மணி அளவில் சுவாமி மின்னொளி தேரில் எழுந்தருளி முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தார். வான வேடிக்கை சிறப்பாக நடந்தது. இதற்கிடையே கோவிலில் இன்றிரவு 7 மணிக்கு தெப்ப உற்சவமும் குழந்தைகள் நடன நிகழ்ச்சியும் நடக்கிறது.
கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு தஞ்சையில் உள்ள யாதவ கண்ணன் திருக்கோவிலில் வழுக்குமரம் ஏறுதல் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இளைஞர்கள் வழுக்குமரம் ஏறி மரத்தின் உச்சியிலிருந்த பொருட்களை எடுத்து அசத்தினார்கள். தஞ்சை மேல வீதியில் உள்ள யாதவ கண்ணன் திருக்கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு 24ஆம் ஆண்டு வழுக்குமரம் ஏறுதல் திருவிழா உரியடி நடைபெற்றது. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட யாதவ கண்ணன் 4 ராஜ வீதிகளில் திருவீதி உலா சென்று கோவிலை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு இதற்கு முன்பாக உரியடி வழுக்கு மரம் ஏறுதல் நிகழ்வு நடைபெற்றது. எண்ணெய் தடவப்பட்ட 40 அடி உயர வழுக்கு மரத்தில் இளைஞர்கள் மனித கோபுரம் அமைத்து ஏறினார்கள். அவர்கள் மீது நாலாபுறமும் தண்ணீர் வீசப்பட்டது. இதில் பல இளைஞர்கள் போட்டி போட்டு ஏற முற்பட்டும் ஏற முடியாத நிலையில் வழுக்கு மரம் உச்சி வரை சென்று அங்கு தொங்கவிடப்பட்டிருந்த பொருட்களை இளைஞர் ஒருவர் எடுத்து அசத்தியதோடு கூடியிருந்த மக்களுடனும் பேசியிருந்தார். அதில் வெண்ணெய், முறுக்கு, அதிரசம், பிரசாதங்கள் இருந்தது. கூடியிருந்த மக்கள் கைத்தட்டி உற்சாகமடைந்தனர். கோகுலாஷ்டமியை முன்னிட்டு நாகை நவநீத கிருஷ்ணன் திருக்கோவிலில் தேரோட்டம். மாநில மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் தேரை வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். திரளான பக்தர்கள் பங்கேற்பு. கோகுலாஷ்டமியை முன்னிட்டு நாகையில் உள்ள நவநீத கிருஷ்ணன் கோவிலில் தேரோட்டம் நடைபெற்றது. கோகுலாஷ்டமியை முன்னிட்டு ஆண்டுதோறும் நாகை நவநீத கிருஷ்ணன் கோவிலில் தேரோட்டம் நடைபெறும். பெருமாள் வடக்கு வீதியிலிருந்து தேரோட்டம் தொடங்கியது. தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி, நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, அதிமுக நகர செயலாளர் தங்க கதிரவன் ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் தேரோட்டம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ருக்மணி சத்யபாமா சமேத நவநீத கிருஷ்ணர் தேரில் எழுந்துருளினார்கள். சுபவாத்தியங்கள், செண்ட மேளதாளம் முழங்க பக்தர்கள் கிருஷ்ணா கோவிந்தா என பக்தி பரவசத்துடன் தேரை இழுத்து வந்தனர். தேர் பெருமாள் கீழ வீதி, பெருமாள் தெற்கு வீதி, பெருமாள் மேல வீதி வழியாக மீண்டும் நிலையை வந்தடைந்தது. அப்போது பக்தர்கள் அவரவர் இல்ல வாசலில் நின்று கிருஷ்ண பெருமானுக்கு அர்ச்சனை செய்து நவநீத கிருஷ்ணரை வழிபட்டனர். செஞ்சி சிறுகடம்பூரில் உள்ள ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் கோவிலில் நடைபெற்ற கோகுலாஷ்டமி விழாவில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் இளைஞர்கள் ஆர்வமுடன் கலந்து உரையடித்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிறுகடம்பூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் கோவிலில் 30ஆம் ஆண்டு கோகுலாஷ்டமி விழாவை முன்னிட்டு உரியடி திருவிழா மற்றும் வழுக்குமரம் ஏறுதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கடந்த சனிக்கிழமை காலையில் மூலவர் கிருஷ்ணருக்கு திருமஞ்சனமும் கருட கொடியேற்றமும் தீபாராதனையும் நடைபெற்றது. மாலையில் பாகவதர் கோஷ்டிகளால் திருப்பாவை, திருமாலை சேவா உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் திருமஞ்சன சேவையும் மாலையில் செஞ்சி நகர மக்கள் சார்பாக ஊரணி பொங்கல் வைபவமும் இரவு ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணருக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது.
இதைத் தொடர்ந்து கோகுலாஷ்டமியை முன்னிட்டு நேற்று காலையில் மூலவர் கிருஷ்ணருக்கு திருமஞ்சனமும் தொடர்ந்து பஜனையுடன் அலங்கரிக்கப்பட்ட ராதா ருக்மணி சமேத கிருஷ்ண சுவாமி மேளதாளம் முழங்க செஞ்சி காந்தி பஜார் மற்றும் சிறுகடம்பூர், கிருஷ்ணாபுரம் பகுதிகளில் வீதி உலா காட்சி நடைபெற்றது. தொடர்ந்து இரவு 7 மணிக்கு செஞ்சி நகர யாதவ குல இளைஞர்களின் சார்பில் நடைபெற்ற உரியடி திருவிழாவில் ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டு உரியடித்தனர். தொடர்ந்து வழுக்குமரம் ஏறும் நிகழ்ச்சியில் இளைஞர்கள் பங்கேற்றனர். தஞ்சை நடுக்காவேரி ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் ஸ்ரீ கோகுலாஷ்டமி உரியடி விழா. தஞ்சை நடுக்காவேரியில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் மாலையில் பஜனையை தொடர்ந்து அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் விசேஷ அலங்காரத்துடன் திருவீதி உலா. அதனைத் தொடர்ந்து இடையர் வேஷம், அங்க பிரதர்ஷனம், உரியடித்தல், வழக்குமரம் ஏறுதல் என நடுக்காவேரி கிராம அக்ரஹார தெருவாசிகள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என்று கோவிலை சுற்றி அங்க பிரதர்ஷனம் செய்தனர். இதில் உரியடித்தல், வழுக்குமரம் ஏறுதல் என இந்த விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாளுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. தரிசனம் செய்தால் நினைத்த காரியங்கள் யாவும் கைகூடும் என்பது ஐதீகம். இந்த கோகுலாஷ்டமி பெருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம மகாஜனங்கள், நடுக்காவேரி கோவில் நிர்வாகிகள் மற்றும் கோவில் ஊழியர்கள் செய்து வருகிறார்கள். திண்டிவனம் யாதவ மகாசபை சார்பில் கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஆலயத்தில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணர் ஏணி மீது ஏறி வெண்ணெய் எடுக்கும் நிகழ்வு போல அலங்கரிக்கப்பட்டிருந்தார். தொடர்ந்து கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் சிலம்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் சிறுமியர் ராதை வேடமணிந்தும் கோலாட்டத்தில் கலந்து கொண்டு பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தனர். மேலும் கோவில் வளாகம், பெருமாள் கோவில் தெரு, நேரு வீதி உள்ளிட்ட நகரின் முக்கிய பகுதிகளில் இளைஞர்கள் பங்கு பெற்ற உரியடி திருவிழா நடைபெற்றது. இளைஞர்கள் ஆர்வமுடன் உரியடி திருவிழாவில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். தொடர்ந்து உரியடி திருவிழாவில் வெற்றி பெற்றவர்களுக்கு திண்டிவனம் யாதவ மகாசபையினர் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். மேலும் அலங்கரிக்கப்பட்ட கிருஷ்ணர் வீதி உலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் அருகே வெங்கடாச்சலபதி பெருமாள் கோவிலில் கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி விழாவில் ஏராளமான குழந்தைகள் கண்ணன் ராதை வேடமணிந்து சுவாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் அருகே புலிவலம் ஸ்ரீ வெங்கடாச்சலபதி பெருமாள் ஆலயத்தில் கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தில் ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணருக்கு அபிஷேக ஆராதனையும் சந்தனக்காப்பு அலங்காரமும் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி உள்பிரகாரத்தில் மேளதாளம் முழங்க ஊர்வலமாக வீதி உலா நடைபெற்றது. அப்போது கண்ணன் ராதை வேடமணிந்து வந்த ஏராளமான குழந்தைகள் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அவர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பெருந்திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
திரு வைரவன்பட்டி அருள்மிகு திரு மெஞ்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலில் பைரவாஷ்டமி யாகம். சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் அருகே அமைந்துள்ள திருவைரவன்பட்டியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பாகம் பிரியாள் அம்பாள் சமேத ஸ்ரீ திரு மெஞ்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலில் பைரவாஷ்டமி திருநாளை முன்னிட்டு பைரவர் யாகம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் சுவாமி அம்மன் மற்றும் பைரவர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார்கள். தொடர்ந்து பைரவர் சன்னதி முன்பு பிரம்மாண்ட யாக குண்டம் அமைத்து புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை வைத்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர். பின்னர் கணபதி பூஜையுடன் யாக பூஜைகள் தொடங்கியது. யாக பூஜையில் பைரவர் சுவாமி மூல மந்திரங்கள் கூறி யாக குண்டத்தில் 108 மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்து பூர்ணாகதி அளிக்கப்பட்டன. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட கலசத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க கோடி தீபம், கும்ப தீபம், மயில் தீபம், யானை, சிங்கம் உள்ளிட்ட தீபங்கள் காண்பித்து சோடச உபசாரங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க ஏகமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பைரவர் சுவாமி அம்மனை வழிபட்டனர். நாமக்கல் அடுத்த ஆரியூர் நந்தகோபாலகிருஷ்ணன் ஆலயத்தில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு திருமஞ்சனம். நாமக்கல்லை அடுத்த ஆரியூர் கிராமத்தில் உள்ள இந்த அறநிலைத்துறைக்குட்பட்ட மிக பழமையான ஆலயமான ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ நந்தகோபால கிருஷ்ணன் ஆலயத்தில் நேற்று கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு ஆரியூர் கிராம மக்கள் சார்பாக மூலவர் ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ நந்தகோபால கிருஷ்ணருக்கு பஞ்சாமிரதம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், சிறப்பு அபிஷேகம், பின் அலங்காரம் செய்யப்பட்டு துளசியால் அர்ச்சனை மற்றும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. நாமக்கல் ராசிபுரம் சௌராஷ்டிரா விப்ரகுல சமூக அறக்கட்டளை சார்பில் கோகுலாஷ்டமி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணன் இளம் வயதில் கோகுலத்தில் வாழ்ந்ததால் அவர் அவதரித்த கிருஷ்ண ஜெயந்தியை கோகுலாஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. இந்த விழாவை நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதன்படி நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சௌராஷ்டிரா விப்ரகுல சமூக சபா அறக்கட்டளையின் சார்பில் ராசிபுரத்தில் உள்ள சௌராஷ்டிரா விப்ரகுல சமூக பஜனை மடத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் பாமா ருக்மணி திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடந்தது. கிருஷ்ணர் ராதை சிறப்பாக அலங்கரித்து வண்ண தோரணங்களுடன் பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் விதமாக அழகாக வடிவமைத்து கிருஷ்ணருக்கு பிடித்த பல்வேறு பலகாரங்களை வைத்து சிறப்பாக கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. மேலும் கிருஷ்ணன் ஆதிசேஷன் நாகத்தின் மேல் அமர்ந்த கோலத்தில் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். முன்னதாக இதில் சிறுவர் சிறுமியர் கண்ணன் ராதை வேடம் அணிந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். பெண் பக்தர்கள் ஸ்ரீ கிருஷ்ணர் பாமா ருக்மணி குறித்த பாடல்களை பாடினர். கிருஷ்ணர் ராதை வேடம் அணிந்து வந்த குழந்தைகளுக்கு பாராட்டி பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மகா தீபாராதனை நடந்தது. இந்த வைபவ நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
திண்டிவனம் பூதேரி ஸ்ரீ வேணுகோபால கிருஷ்ணர் ஆலயத்தில் கிருஷ்ண ஜெயந்தி 22ஆம் ஆண்டு உரியடி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பூதேரி ஸ்ரீ வேணுகோபாலர் கிருஷ்ணர் ஆலயத்தில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி வெண்ணெய் சாப்பிடுவது போல சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஸ்ரீ வேணுகோபால சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர்கள் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத வேணுகோபால சுவாமி வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு வண்ண விளக்குகளால் ஆன மின் வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் பங்கு கொண்ட சிலம்பாட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் சிறுவர் மற்றும் சிறுமியர் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஸ்ரீ ராதை வேடத்தில் நாட்டிய நிகழ்ச்சியுடன் இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆவணி மாத கிருத்திகையை முன்னிட்டு வெள்ளித்தேர் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆவணி கிருத்திகையை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து மகா தீபாராதனை, சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரங்கள், கும்ப தீபம், பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி ஆகியவை காட்டப்பட்டன. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வந்து வெள்ளி தேரில் எழுந்துருளினர். தொடர்ந்து மலைமேல் வலம் வந்து அழகன் முருகன் வள்ளி தெய்வானையுடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் குறிப்பாக ஆவணி மாதம் கிருத்திகை நட்சத்திரம் நாளன்று ஒளி கிரகமான சூரியன் தமது சொந்த ராசி வீடான சிம்ம ராசியில் ஆட்சி மற்றும் மூல திரிகோண வீட்டிலும் வலுப்பெற்றிருப்பார். அதேபோல இன்னொரு ஒளி கிரகமான சந்திரன் தமது உச்ச மற்றும் மூல திரிகோண வீடான ரிஷப ராசியில் உச்சம் பெற்று வலுவாக இருப்பார். எனவே இந்த நாளில் செய்யும் வழிபாடுகள் மற்றும் பிரார்த்தனைகள் ஜெகத்குருவுக்கு அதிகபட்ச நன்மை தரும். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மயிலம் பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்ட குரு மகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் மற்றும் ஆலய நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பெரிய தச்சூர் ஸ்ரீ அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில் உள்ள பிரத்யங்கரா தேவிக்கு தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு நிகும்பலா யாகம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த பெரிய தச்சூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில் உள்ள பிரத்யங்கரா தேவிக்கு ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு நிகும்பலா யாகம் நடந்தது. யாக குண்டத்தில் மிளகாய், பழங்கள், மூலிகை பொருட்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உற்சவமூர்த்தி கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியும் யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர், பால், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பிரத்யங்கரா தேவிக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
காஞ்சிபுரம் அசோக் நகரில் 20ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி சறுக்கு மரம் மற்றும் உரியடி உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் அசோக் நகரில் 20ஆம் ஆண்டு கோகுலாஷ்டமி என்னும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக வைகுண்ட பெருமாள் சிறப்பு திருமஞ்சனம் கண்டருளி பரஞ்சோதி நகர், SSK நகர், காமராஜர் நகர், அசோக் நகர், இந்திரா ஒன்றியம், ARS avenue, SKTR avenue, ஆசிரியர் அவென்யூ, சண்முகா நகர், மாருதி நகர் உள்ளிட்ட வீதிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அவர்களது இல்லத்தின் அருகே எழுந்தருளி காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து மாலை அசோக் நகர் பகுதியில் அமைந்துள்ள விளையாட்டு மைதானத்தில் சறுக்கு மரம் மற்றும் உரியடி உற்சவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான இளைஞர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு சறுக்கு மரம் ஏறியும் உரியடித்தும் கொண்டாடினர். விழா ஏற்பாடுகளை ராம்பாபு, ராம் பிரசாத், சசிகுமார், மணிகண்டன், சிவா, பாஸ்கர் உள்ளிட்ட இளைஞர் அணியினர் அப்பகுதி வாசிகளுடன் இணைந்து விமர்சையாக கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து வைகுண்ட பெருமாள் மீண்டும் ஆலயத்திற்கு எழுந்துருளினார்.